Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சதானே, அதாவது எங்கள் வீட்டில் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து இந்த ஸ்வீட் ரொம்ப சாப்பிடுவோம். அது வந்து ஸ்வீட்னு சொல்ல முடியாது, ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஸ்வீட் இட்லி. அதாவது நாங்கள் ஊரில் இதை விவிக்கான்னு சொல்லுவோம், இங்கே வந்து ஸ்வீட் இட்லிங்க. இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் எல்லோரும் சாப்பிடக்கூடியது. இங்கே உள்ள இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்குலாம் தெரியுமான்னு தெரியல. பட் எங்கள் வீட்டில் நாங்கள் இதை செய்கிறதுனால எங்களுக்கு தெரியும், நல்லா பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க. அந்த ஸ்வீட் இட்லி இல்லைனா விவிக்கா எப்படி நம்ம வந்து பாரம்பரிய முறையாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, பட் டேஸ்ட் செமையாக இருக்கும். அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விவிக்கா செய்கிறதுக்கு வந்து பச்சரிசியில் தான் கண்டிப்பாக செய்யணும். இது புழுங்கல் அரிசியில் செய்யக்கூடாது. நான் இன்னைக்கு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து இங்கே பாருங்கள், நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுட்டேன். இது ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறி எடுத்துக்கணும். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம வந்து காயப்பட போகிறோம். இப்போ வந்து அரிசியை நல்லா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி தண்ணியெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இதை எடுத்துட்டு ஏதாவது ஒரு காட்டன் துணி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்ச நேரம் பரப்பி விட்டுக்கோங்க. இது ரொம்ப காயணும் அப்படி கடுகடுலாம் வந்து காயணும்னு கிடையாது. கொஞ்சம் அந்த ஈரப்பதம் வந்து அதுக்குள்ளே போயிடணும். போயிட்டு நம்ம மாவை இடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் இந்த கையில் வைக்கும் போது அந்த ஈரப்பதத்தோடு இருந்தால் ஓகே தான். இது ரொம்ப ஈரமாக இருக்கு பாருங்க, தண்ணி இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு 10-15 நிமிஷத்துல நமக்கு நல்லா உணர்ந்துரும். அதுக்கப்புறம் மாவை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். என்னென்னலாம் சேர்த்து அரைக்கணும்னு பார்க்கலாம். இப்போ பச்சரிசி வந்து ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் லைட்டாக இருக்கும், பட் அது தண்ணிலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு நம்ம அடிச்செடுக்க போகிறோம். மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரே தடவையாகவே போட்டுக்கிறேன். 2 டைம்ஸாக போடனாலும் போட்டுக்கோங்க. நான் ஒரு தடவை போட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு 2 ஏலக்காய்னு வச்சுக்கோங்க அளவு. இப்போ நான் 4 ஏலக்காய் போடுறேன். செம வாசனையாக இருக்கும் தான். கரெக்டாக ஒரு 4 ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. இது இந்த ஏலக்காய் போட்டிருக்கிறதுக்கும் செம வாசனையாக இருக்கும். இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றியாச்சு. இப்போ ஒரு கஞ்சி மாதிரி ஒன்று காய்க்கணும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் தான் நான் போட்டு மாவை வந்து இது பண்ண போகிறேன், கலக்க போகிறேன். ஸோ அதுக்காக ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து போட்டுக்கலாம். இதுக்குள்ளே கரெக்டாக ஒரு 2 கரண்டி மாவு எடுத்துக்கோங்க. 2 கரண்டி மாவு எடுத்துகிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக 2 டம்ளர், 1 2 டம்ளர் தண்ணி ஊற்றி மாவை நல்லா கலக்கிக்கோங்க. இப்போது இதில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க.
கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் கட்டியாயிரும். நம்ம அரிசி மாவு போட்டிருக்கிறதுனால டக்குன்னு கட்டியாகும். கொஞ்சம் கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க, கைவிடாமல் கலக்குங்க. இப்போ கைவிடாமல் கலக்கினோடனே பாருங்கள், கஞ்சி வந்து இந்த மாதிரி திக்காயிரும். இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் வந்தோடனே ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்புல இருந்து இறக்கி வச்சுட்டு இதில் கை வைக்க முடியாது. ஸோ கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம பழத்தை போட்டு நம்ம பிசையணும். ஸோ இதில் வந்து இப்போ போட முடியாது. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறிக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகிட்டு நல்லா ஆறிடுச்சு. நம்ம கலக்கி வச்சிருந்த அந்த மாவு வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஆறிடுச்சு. இது கூட வந்து நம்ம என்ன எடுக்கணும்னா 2 மஞ்சப்பழம், அதாவது எங்கள் ஊர் சைடில் இதை கதலி பழம், கதலியோ கசலியோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, கசலி பழம்னு சொல்லுவோம். பட் சென்னையில் வந்து இது வந்து மஞ்சப்பழம் அப்படிங்காங்க. நல்லா பழுத்திருக்கணும். நல்லா பழுத்திருந்தது காயை எடுத்துறாங்க. நல்ல பழமாக எடுத்து அது அந்த 2 பழம், அதாவது ஒரு கப் ஒரு டம்ளர்னா 1. இப்போ நான் 2 டம்ளர் எடுத்துருக்கிறதுனால 2 பழம் அதையும் இது கூட வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் இதை போட்டு கையை போட்டே நீங்கள் பிசைகிறதா இருந்தால் பிசைஞ்சிக்கோங்க. இது மாதிரி நல்ல பழமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா இதை போட்டு நல்லா போட்டு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கை வச்சு நல்லா போட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது ஈஸி வந்து கை வச்சு பிசைகிறது தான். இப்போ இந்த மாதிரி போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ இப்படி உங்களுக்கு கை வச்சு இல்லைன்னா பிசைஞ்சிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் இதை வந்து கட் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கணும். அது மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப உப்பு போடக்கூடாது. சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கேன். இதில் எல்லா மாவுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எல்லா மாவையும் போட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கு பாருங்கள். திக்காக இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கடைசியாக இது கூடவே நீங்கள் தேவையான அளவுக்கு கேஷ்யூ நட் போட்டுக்கோங்க. எவ்வளோ கேஷ்யூ நட் வேணுமோ உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த கிஸ்மிஸ் வந்து ரொம்ப பிடிக்காது, அதனால் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது பிடிக்கும்னா அதை கூட நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது ரெண்டையும் உள்ளே போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிட வேண்டியதான். இது இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அப்படியே மூடி இருக்கணும். நாளைக்கு காலையில் இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணணும், எப்படி நம்ம செய்யணும்னு பார்க்கணும். இப்போ அவ்வளோதான். கரண்டி எடுத்துகிட்டு நான் மூடி வைக்க போகிறேன். நாளைக்கு காலையில் என்னென்ன ஆட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மாவை வந்து நேற்று நைட்டு ஒரு 9 மணிக்கு அரைச்சி வச்சாச்சு. இப்போ அடுத்த நாள் காலையில் ஒரு 10 மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 13 மணி நேரம் ஆயிட்டு. குறைஞ்சது 12 மணி நேரம், 10லேருந்து 12 மணி நேரம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு பாருங்க, சாரி மாவு பாருங்க நல்லா புளிச்சிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு புளிச்சிடும். இப்போ நமக்கு நல்ல மாவு புளிச்சு வந்துச்சு. நம்ம எப்படி திக்காதுன்னு வச்சிருந்தோம், இப்போ எப்படி ஆயிட்டு பாருங்க, நல்லா தண்ணி விட்டுடுச்சு. இப்போ நம்ம இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம்.
நான் வந்து ஒரு 3 துண்டு தேங்காய் எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து துருவி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பவுல் போட்டிருக்கேன். இந்த தேங்காய் வந்து ஆட் பண்ணுறது உங்களுக்கு கூட குறைக்கிறதுல உங்கள்ட்ட இஷ்டம் தான். இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். தேங்காய் போட்டால் தான் நல்ல ஒரு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சுகர் ஆட் பண்ண போகிறேன். 2 டம்ளர் நம்ம அரிசி எடுத்தோம், அதுக்கு 1 டம்ளர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு சுகர் கம்மியாக வேணும்னா ஒரு 3/4 டம்ளர் போட்டுக்கோங்க. எனக்கு என் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் நல்லா சுகர் தூக்கலாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் 1 டம்ளர் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக நம்ம வந்து சோடா உப்பு சேர்க்கணும். இது கட்டாயமாக நம்ம சேர்க்கணும். சோடா உப்பு போட்டால் தான் அது வந்து நல்லா இருக்கும். ரொம்ப வேண்டாம், ஒரு கால் ஸ்பூன் வந்து சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இது பண்ணிட்டு கலக்கிட்டு இப்போ இட்லி சட்டியில் வச்சு இந்த இட்லி தட்டில் இட்லி மாதிரி நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா இடமும் கலக்கிட்டு இப்போ இட்லி தட்டை ஊற்றி எடுக்கலாம். இந்த மாவில் வந்து சர்க்கரை போடும்போது கொஞ்சம் மெல்ட் ஆகிறதுனால கொஞ்சம் தண்ணி நல்லா அப்படி இந்த மாதிரி வரும். தண்ணி எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. அதனால் தண்ணி ஊற்ற வேண்டாம். இன்கேஸ் உங்களுக்கு மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. மற்றபடி தண்ணியே நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம வந்து இட்லி சட்டி அடுப்பில் வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம நார்மலாக லைட்டாக ஆயில் தடவிக்கோங்க. நம்ம நார்மலாக இட்லி ஊற்றி அவிச்சு எப்படி எடுப்போம் அதே மாதிரி தான் இட்லி கொப்பரையில் ஊற்ற போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிராமத்து சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸ். விவிகான்னு சொன்னாலும் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். எல்லார் வீட்லேயும் அடிக்கடி நாங்கள் செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி. இப்போ நம்ம வந்து கீழே சும்மா அந்த இதுக்காக இப்படி போட்டுக்கலாம். இது வந்து டெக்கரேஷனுக்கு. மற்றபடி நான் உள்ளேயும் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே மாவு ஊற்றுவோம். இது கீழே உள்ள மாவு. இதுக்குள்ளேயுமே நம்ம வந்து நிறைய கேஷ்நட் போட்டிருக்கோம். அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சீங்கன்னா இது காலையில் டிஃபன் கிடையாது, சும்மா வந்து ஸ்நாக் மாதிரியே தான் நாங்களாம் சாப்பிடுவோம். போகிறப்போ வர்றப்போ சும்மா எடுத்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான ஒரு பலகாரம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குத்தி பார்க்கும்போது நல்லா வந்து வெந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, நம்ம எடுக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. அது மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க.
அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஃப்ளஃபியாக. இது அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். நமக்கு வந்து நிறைய ஏலக்காய் அதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால செம்ம சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், பிள்ளைங்க ரொம்ப இஷ்டமாகவே சாப்பிடுவாங்க. அதாவது நான் சொல்கிறத விட செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும். அதே மாதிரி நம்ம செஞ்சிருக்க மாவு வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட அதை ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் அந்த மாவை எடுத்து வெளியே வச்சுக்கோங்க, கொஞ்சம் சில்னஸ் போகிறதுக்கு. அதுக்கப்புறமா செஞ்சு கொடுங்க. ஒரே நாளில் எல்லாத்தையும் காலி பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இது நீங்கள் வந்து கிராமத்தில் விவிக்கா பாருங்க, அவ்வளோதான். பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க, நல்ல ஒரு சாஃப்டாக. நான் இப்போ பிச்சு சாப்பிட்டு காமிக்கிறேன், கொஞ்சம் ஆறட்டும். இது நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சுட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட போட்டு கொடுக்கலாம். போட்டு கொடுக்கும்போது இப்படி இட்லியாக கொடுக்காதீங்க. என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஒரு 4 பீஸாக கட் பண்ணி கொடுங்க. பிள்ளைங்க அப்பப்போ ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு போகிற மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது நாங்கள் வந்து அடிக்கடி நாங்கள் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக் ஐட்டம். நீங்களும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இல்லாமல் ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் AKB கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.